சட்டப்பேரவை உறுப்பினரும் அண்ணன் பிரபாகர் ராஜா அவர்களே, இறுதியில் நன்றியுரை ஆற்ற இருக்கக்கூடிய அனைவருக்கும், எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும், என்னோடு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய தெற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் LPF M Kumar Vijayakumar அவர்களுக்கும், முகலி MN Balaji அவர்களுக்கும், என்னுடைய நண்பர் சுந்தர் அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த இனிய மாலை பொழுதில் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேச்சாளருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி என்னவென்று சொன்னால், இறுதியில் பேசும்போது சேருங்கெல்லாம் காலியாயிடும், வேற வழி இல்லை. ஏன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது. பெண்கள் இந்த நேரத்தில் என்ன மனநிலையில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எங்கள் வீட்டில் சீரியல் பார்க்கும்போது தண்ணி கேட்டால் கூட எங்கள் மனைவி தர மாட்டாங்க. என் பொண்ணுங்க கேட்டால் கேட்காது, ஹெட்ஃபோன் வச்சுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய இன்ப அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான். இன்றைக்கு இந்த பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த மேடையில் இந்த கூட்டத்தில் ஆரம்பிக்கின்ற போது இந்த கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளை புள்ளி விவரத்தோடு அனைவரும் எடுத்து சொன்னார்கள். நீங்கள் எல்லாம் இந்த திராவிட முன்னேற்றத்தை நேசிக்கக்கூடிய மகத்தான தொண்டர்கள். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் கழக பற்றுடைய, கழகத்தினுடைய நேசிக்கக்கூடிய மிக அன்புக்குரிய தாய்மார்களாக நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். சொன்னதே திருப்பி சொன்னால் போர் அடிக்கும். இப்போ எத்தனையோ திட்டங்கள் சொல்லி ஆயிடுச்சு. இப்போ நானும் அதை சொன்னால் உங்களுக்கு போர் அடிக்கும். இவன் வார்த்தான் வந்தான் அதே பேசிட்டு இருக்கிறான்டா அப்படின்னு. நம்ம இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி மைக்கு லைட்லாம் போட்டு மேடை பேசலை. அந்த காலத்தில் 1949ஆம் ஆண்டு இந்த இயக்கம் துவக்கப்பட்ட போது திண்ணை பிரச்சாரம், கல் மேலே ஏறி நின்று பேசினாங்க. அந்த காலத்தில் தலைவர் அண்ணா, கலைஞர், அது மாதிரி பழைய பெரிய தலைவர்கள்லாம் பேசி வளர்த்த கட்சி இது. இன்றைக்கு நவீன உலகத்தில் இருக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரி மைக். பெண்களெல்லாம் நீங்கள் அமர்ந்திருக்கின்றீங்க. திராவிட மாடல் ஆட்சி என்னென்ன செய்திருக்கின்றது என்று சொன்னால் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன் என்று சொன்னால் அதற்கான நேரம் இதுவல்ல என்றது எனக்கு நன்றாக தெரியும். உங்களுக்கு நான் 2 அல்லது 3 கருத்துக்களை சொல்லி என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்து விடுகின்றேன். என்னவென்று சொன்னால், இப்ப தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைக்கிறார். துணை முதலமைச்சர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பிரயாணம் செய்கிறார். இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கக்கூடிய அரவிந்த் ரமேஷ் அவர்கள் நட்சத்திர தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். ஏன்னா இந்த சென்னையில் அதிக அளவு பேசப்படக்கூடிய தொகுதி எதிரானா சோழிங்கநல்லூர் தொகுதி. அந்த தொகுதியில் என்ன மழை வெள்ளம் வந்தாலும் அவருடைய களப்பணி எங்களுக்கு முரசொலி வாயிலாக தெரிஞ்சிடும். எங்களுக்கு டிவியில் சும்மா அப்படி வந்து காமிச்சிட்டு போயிடுவான். அப்போ டிவிக்காரன் நமக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறான், நம்பிடாதீங்க. சும்மா அப்படி ஒரு ஷோ காமிச்சிட்டு போயிடுவான். எங்களை உணர்வு பூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக எங்களை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாளேடு முரசொலி. பேசிக் கொண்டிருக்கின்ற போதே இளம் பேச்சாளர் வீரா பூவரசனை சொல்ல மறந்துவிட்டேன். இவர்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? இவர் எப்படி பேசினான்றது நீங்க தான் சொல்லணும். ஆனா இவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு, கலைஞர் படித்த பள்ளியில் அவரும் படிச்சிருக்கிறார். அதுதான் ஒரு இது. ஏன்னா இந்த இயக்கம் வந்து பெண்களுக்கு கல்வியில் உரிமை கொடுத்தது. எத்தனையோ சாதனைகள் உங்களுக்கு செஞ்சிட்டாங்க. அதை நாங்கள் சொல்றதை விட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சிலர் கங்கணம் கட்டு புறப்பட்டு இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு நடிகர்கள் எல்லாம் நாடாள வந்து விட்டார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாலை நேர பொதுக்கூட்டம் என்பது மாலை நேரத்து கல்லூரி என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். இந்த கூட்டத்தினுடைய தன்மை, இந்த கூட்டத்தினுடைய பேசும் பொருள் உணர்வு பூர்வமானது, உணர்ச்சி பூர்வமானது. இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இல்லாத திட்டங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் உண்டு. அதை நிறைவேற்றியவர் கழக தலைவர் அன்பு தளபதி அவர்கள். அதை வரிசை வரிசையா சொல்லிட்டு போனா நேரம் கடந்து போகும். ஆனா நம்மளை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடியவங்க கொல்லப்புறம் வாயிலா வராங்க. இன்றைக்கு நம்மளை வீழ்த்த நினைக்கிறவங்க யாரு? எதிர்கட்சியில் இருக்கிற அதிமுக, பிஜேபி, RSS, Sangh Parivar கும்பல். இவங்க எப்படி உள்ள நுழைவாங்க அப்படின்னா சத்தம் இல்லாம உள்ள நுழைவாங்க. நம்மளுடைய சகோதர யுத்தத்தை மூட்டுவாங்க. இவங்களுடைய ராஜதந்திரமே எல்லோரும் ஒற்றுமையா இருந்தா பிரிக்கிறது தான். எங்க ஒரு வலிமையான அமைப்பு இருக்குதோ அந்த அமைப்புக்குள்ள போவான். அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு பண்ணி அதை பிரிச்சு ரெண்டு பேரையும் முட்டை மோதி விடுவான். நேற்றைக்கு கூட சென்னை நந்தம்பாக்கத்தில் வந்து அம்பேத்கரை பற்றி புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. தேவையில்லாம எனக்கு நேற்று இருந்து டென்ஷன்.
அதுவும் என்னுடைய கூட வரக்கூடிய விஜயகுமார், எல்பிஎஃப் குமாருக்கு வாங்க ரெண்டு பேரும் என்னை சீண்டி பார்க்கறதுல கில்லாடிங்க. பேசும்போதே என்ன சொல்லுவாங்க, விஜய் என்ன பேசுனான், அதுக்கு என்ன பதில், எப்படி பேசலாம், எப்படியெல்லாம் அவன் பேசலாம், எப்படி பேசலாம், யார் அவன் அப்படின்னுவாங்க. இங்கே தான் ஒரு சூட்சமம் இருக்கிறது. அன்புக்குரிய தாய்மார்களே, வருகின்ற தேர்தல் உங்களுக்கான தேர்தல். உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் கொடுத்திருக்கின்றது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். கட்டணமில்லா பேருந்தில் செல்கின்றீர்கள். மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை பெற்றிருக்கின்றீர்கள். உங்கள் பெண் பிள்ளைகள் படிப்பதற்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதந்தோறும் 1000 ரூபாய் தமிழ்நாடு அரசு கழக தலைவர் அன்பு தளபதி தாயுள்ளத்தோடு கொடுத்து கொண்டிருக்கின்றார். படித்த ஆண் பிள்ளைகளுக்கு தமிழ் புதல்வன் என்ற பெயரில் மாதந்தோறும் அவர்களுக்கும் 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இப்படி பெண்களுக்கு பல்வேறு சாதனைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் சாதனைகளை நாளுக்கு நாள் இந்தியா மாநிலத்தில் உள்ள அத்தனை மக்களும் வியந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பொறுக்க மாட்டாமல் தான் RSS Sangh Parivar கும்பல் அமைதியாக உள்ளே ஊடுருவுகின்றது. பெருமதிப்பிற்குரிய கழகத்தினுடைய போர்வாள்களாக இருக்கக்கூடிய 23 அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கழகத்தினுடைய சார்பு அணிகளே, தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க நிர்வாகிகளே, எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு திமுகவை வீழ்த்தி விட வேண்டும், திமுகவை நசுக்கி விட வேண்டும், திமுகவை ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இன்றைக்கு சகோதர யுத்தத்தை தொடங்கி இருக்கின்றார்கள். எத்தனை கொம்பம் வந்தாலும், எத்தனை நடிகர் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியாது, அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. இது உணர்வு பூர்வமான கட்சி, இது உணர்ச்சிகரமான கட்சி, இது தியாக தழும்புகளை பெற்ற இயக்கம். பல்வேறு தலைவர்கள் இந்த இயக்கத்திற்காக உயிரை நீத்த கொண்ட இயக்கம், உங்களுக்கு கல்வி அறிவை கொடுத்த இயக்கம், உங்களுக்கு அறிவுத்திறனை கொடுத்த இயக்கம், அடித்தட்டு விளிம்பில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை கை தூக்கி உங்களை சமூகத்தில் சமுதாயத்தில் உங்களை மேல் நோக்கி நிறுத்தக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வருகின்றார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திட்டத்தின் பயன்களை, திட்டங்களை நான் சொல்வதை விட ஏற்கனவே பேசியிருக்கின்றவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அருமைக்குற வீரா பூவரசன் கூட கையை தூக்குங்க, கையை தூக்குங்கன்னாங்க. டிவியில் ஆன் பண்றதுக்கு ரிமோட்டுக்கு தான் கை போகும், இங்கெல்லாம் கை போகாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அவர் கிராம பகுதியிலிருந்து வந்திருக்கிறாரு, யதார்த்தமா பேசக்கூடிய பேச்சாளர், அடுத்த தலைமுறைக்கான பேச்சாளர். பேசி பேசி அவர்கள் தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு வருங்காலத்தில் நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்று கழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் அவர்கள் 182 சொற்பொழிவாளர்களை கண்டடித்து நீங்கள் இந்த பொதுக்கூட்டங்களை பேசுங்கள் என்று அவர் அறிவுறுத்தி உருவாக்கியிருக்கின்றார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மாவட்ட கழகங்களிலே 364 சொற்பொழிவாளர்களை கொண்டு 182 பொதுக்கூட்டங்களை நடத்திய ஒரே சிறப்புக்கு வரலாற்றுக்குரிய மாவட்ட கழகம் சென்னை தெற்கு மாவட்ட கழகம். அந்த பெருமைக்குரியவர் மாண்புமிகு மாசற்ற மாமனிதர் மா சுப்பிரமணியன் அவர்கள். மருத்துவத்துறை இன்றைக்கு கடந்த காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற போது சுகாதாரத்துறை ஐசியூவில் இருந்தது. அதை முதலமைச்சரோடு இணைந்து அந்த சுகாதாரத்துறையை மீட்டெடுத்த ஒரு ஆற்றல் படைத்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாசு அவர்கள். அவர் ஒரு விபத்தில் சிக்கி நடக்க முடியாமல் கால் நரம்புகள் எலும்புகள் நொறுங்கி போன போது மருத்துவர்கள் சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா? இனி உங்களால் நடக்க முடியாது, இனி அன்றாட அலுவலை பார்க்க முடியாது என்று சொன்னார்கள். அதையெல்லாம் மீறி நான் நடக்க முடியாது என்று சொன்னீர்கள், உண்மை, ஆதலால் ஓடுகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு இந்தியாவிலே மாரத்தான் என்ற பந்தயத்தை கலைஞர் பெயரில் கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாரத்தான் ஓட்டப்பந்தய வீரர்களை உருவாக்கி இன்றைக்கு திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி என்ற அணியை உருவாக்குவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் இந்த சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மா சுப்பிரமணியன். நாங்க அவ்வளவு பலத்தோட இருக்கிறோம். எங்க இளம் சட்டப்பேரவை உறுப்பினர் பிரபாகர் ராஜா இருக்கிறார். அவர் இருக்கும்போது அண்ணன் சந்திரபாபு இருக்காங்க, இங்க வேதகிரி அண்ணன் இருக்கிறாங்க, வெங்கடேஷ் அண்ணன் இருக்கிறாங்க, சார்பணி நிர்வாகிகள் இருக்காங்க, ஏகப்பட்ட நண்பர்கள் பதவியில் முன்னால் இருந்திருக்கிறீங்க. இந்த பதவி வச்சுக்கிட்டு இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை ஒவ்வொரு இல்லந்தோறும் சென்று சொல்லி, இந்த ஆட்சி என்ன செய்தது என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வை கொடுத்து தெருமுனை கூட்டங்களாக பல்வேறு விதமான முகாம்கள் மூலம் பல்வேறு விதமான முயற்சிகளை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கம், இந்த இயக்கத்தை எவர் வீழ்த்துவது? இறுதியில் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளை செல்வங்கள் நாகரிகத்துடன் ஒரு அரசு வேலை பெற வேண்டும். வேலையின்மை, கடந்த ஆட்சியாளர்கள் செய்த தவறு வேலையின்மை. இன்றைக்கு சிறு குறு தொழில்துறைகளை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நமக்கு பொருளாதார வல்லுநர் குழு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி தொழிற்சாலைகளை உருவாக்கி எண்ணற்ற இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்துவதற்கு இன்றைக்கு ராஜதந்திரத்தோடு குள்ள நரித்தனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
பெண்களுக்கான உரிமை சென்னையில் இருக்கக்கூடிய 200 வார்டுகளிலே 100 வார்டுகளில் பெண் கவுன்சிலர்களாக இருக்கின்றார்கள். இங்கே கூட சேர்மன் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் அந்த உரிமையை யார் பெற்றுக் கொடுத்தது? திராவிட மாடல், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இனத்தின் நீட்சி. இது சாதாரண இயக்கம் அல்ல. இது 100 ஆண்டு கால வரலாற்றினுடைய புரட்சி, 100 ஆண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய நீட்சி, எதிர்கால தலைமுறையின் அடையாளம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வருங்காலத்திலே எதிர்கால தலைமுறையில் தலைமை தாங்கி நடத்த இருக்கக்கூடிய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை இன்றைக்கு தமிழ்நாட்டில் அவரை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நிகழ்காலத்தில் மட்டுமல்ல வரும் காலத்தில் இவர்தான் திராவிட சூரியன், இவர்தான் திராவிட தத்துவத்தின் தலைமகன் என்று அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக நடிகர்கள்லாம் வராங்க, நல்லா பேசுறாங்க, அவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியாது. ஓப்பனா சொல்றேன், தமிழகம் வெற்றி கழகம்னு அறிவிச்சப்ப அதுல ஏன் இக்கு இல்லைன்னு நம்மால் தான் சுட்டி காட்டினான். அந்த தமிழக வெற்றிக்கு அந்த இக்கு கூட போட சொன்னது திமுக காரன். நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் மறுபடியும் போய் திருத்தி அதை இக்கு போடுறான். அப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்க முடியுமாதே அந்த இக்குன்றத உண்மை எழுத்தை தெரியாத நீ எல்லாம் இந்த நாட்டை ஆண்டு எங்களை வீழ்த்தி என்ன கேவலமான செயல். இவங்கெல்லாம் யாரு? நீங்கள் நடிப்பு துறையில் ஹீரோவாக இருக்கலாம், அரசியலில் நீ ஜீரோ தான். நீ அரசியலில் ஜீரோ தான். அரசியல் என்பது சாதாரணமானது அல்ல. அரசியல் என்பது ஆயுதம் ஏந்தாத போர். போர் என்பது அரசியல். அந்த அரசியலை தான் நாம் கவனமாக கையாள வேண்டும். இங்க தான் RSS Sangh Parivar கும்பல் நமக்குள்ள ஒரு பிளவுவாதத்தை உருவாக்குவான். நேற்று கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இன்றைக்கு நடிகர் விஜயை வச்சு தத்துவ தலைவர் வேணும்னாங்க. தத்துவத்தை பத்தி யார் பேசுறதுன்னு எனக்கே தெரியல. நம்ம ஒரு கருத்தியல் இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு கருத்தியல் ரீதியாக இயக்கத்தால் அந்த கருத்தியல் ரீதியாக பதில் சொல்வதற்கு மாவட்ட கழகம் இருக்கின்றது, மாவட்ட கவுன்சிலர் இருக்கின்றார்கள், மாவட்ட பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், தலைமை கழக சொற்பொழிவாளர்கள் இருக்கின்றார்கள், தலைமையில் இருக்கக்கூடிய அமைப்பு செயலாளர்கள் இருக்கின்றார்கள், வழக்கறிஞர்கள் இருக்கின்றார்கள். ஒரு கருத்து என்பது கருத்து மோதலாக தான் இருக்க வேண்டும். நாமெல்லாம் போட்டோ ஷூட் கொடுக்கிறோமா? கொற்ற மழையில முழங்கால் அளவுக்கு போய் நின்று அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு பாதுகாப்புக்கு உதவி செய்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒரு மழை வந்தா சென்னை எப்படி மிதக்கும், அதெல்லாம் இல்லாம இன்றைக்கு ஒரு நல்ல நிலையில் இந்த கட்டமைப்பை உருவாக்கியது திராவிட மாடல் அரசு. இதெல்லாம் வசதியா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு பிளவுவாதத்தை உருவாக்குறாங்க.
ஒரு கருத்து மோதலை உருவாக்குறாங்க. ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, வர தேர்தலில் விஜய் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு. விஜய்க்கு என்ன தெரியும்? கமல்ஹாசன் ஒரு படத்துல 10 வேஷத்துல நடிப்பாரு. ஆனா விஜய்க்கு இருக்கிற சிறப்பு என்ன தெரியுமா? 10 படத்திலும் ஒரே வேஷமா தான் நடிப்பான். அவனுக்கு இருக்கிற ரசிகர்கள் கை தட்டுவாங்க. திமுக தொண்டர்களுக்கு கை தட்டவும் தெரியும், கத்தி பிடிக்கவும் தெரியும், புத்தியை தீட்டவும் தெரியும். சீண்டி பார்க்காதீங்க திமுக காரனை, அழிஞ்சு போன்னு சொல்லாதீங்க, ஒழிஞ்சு போன்னு சொல்லாதீங்க. அந்த காலத்திலே இந்த திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்றைக்கு கல்லறைகளாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நிகழ்காலத்தில் இன்றைக்கு இளைஞர் அணிகளை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம், மாணவர் அணிகளை உருவாக்கி இருக்கின்றோம், சார்பு அணிகளை உருவாக்கி இருக்கின்றோம். அவர்களுக்கு அமைப்பாளர், துணை அமைப்பாளர் என்று பதவிகளை கொடுத்து இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் தலைமை கழக சொற்பொழிவாக உருமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். கையிலே வாட்ஸ்அப் இருக்கிறது, பேஸ்புக் இருக்கிறது, இன்ஸ்டாகிராம் இருக்கிறது. நமக்கு தத்துவம் இருக்கின்றது, கருத்து இருக்கிறது, உண்மை இருக்கிறது, வரலாறு இருக்கிறது, தியாகம் இருக்கிறது, தழும்பு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. இப்படி வந்து கை தூக்கிட்டு நாங்க தான் கேனப்பையன், இடியட். அம்பேத்கரை பத்தி அவன் பேசுறான். அம்பேத்கருக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? அம்பேத்கரை நாங்க பேசாத பேச்சா? அம்பேத்கருடைய வரலாறை நாங்க சொல்லவா? இந்த புஸ்தகம் நான் இதுக்குன்னே எடுத்துட்டு வந்தேன். எங்க வீட்டுல இருக்குது, 10 வருஷமா இருக்குது இந்த புஸ்தகம். நாங்க படிக்கலையா? ஒவ்வொரு வரியா படிச்சு முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து மேடை போட்டுட்டு சும்மா அம்பேத்கர் என்ற பேரில் பெரியாரையும் அம்பேத்கருக்கு யூக்கிலிஸ்டா பேசிட்டு பெரியார் தத்துவத்தை கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர பெரியாரை ஏத்துக்கிறோம்னு சொல்ற நீ, you are idiot. பெரியாரை யாராலையும் மறுதளிக்க முடியாது. பேரறிஞர் அண்ணாவை யாராலும் மறுதளிக்க முடியாது. தலைவர் கலைஞரை யாராலும் மறுதளிக்க முடியாது. அவர் என்ன சொல்றாரு? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம்ன்றாரு. டேய் முட்டாள், முட்டாள். நவம்பர் 25ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் பிஜேபியில் இருக்கிற சுப்பிரமணிய சாமி, அஸ்வினி உபாத்யாய ராய், பல்ராம் சிங், விஷ்ணு பிரசாத் 4 பேரு செக்யூலர் சோசியலிஸ்ட் அரசியல் முகப்பில் இருக்கிற அந்த வார்த்தைகளை எடுக்கணும்னு சொன்னாங்க. தமிழ்ல அதுக்கு பேர் என்ன தெரியுமா? மத சார்பின்மை, சமத்துவம். நீ என்ன சொல்ற இங்க வந்து சமத்துவம், நாம் அனைவரும் ஒன்றுன்ற அந்த வார்த்தையை எடுறான்னு RSS Sangh Parivar உச்ச நீதிமன்றத்தில் சொல்லுது. சஞ்சீவ் குமார், சஞ்சய் கண்ணா என்ற அமர்வு அதை தள்ளுபடி செய்தது. மத சார்பின்மை வார்த்தையை தள்ளுபடி, அதை நீக்க முடியாது. சோசியலிஸ்ட் சமத்துவம் என்ற வார்த்தையை நீக்க முடியாது. இது சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம், மத சார்பினை உள்ளடக்கியதுதான் இது என்று சொன்னார்கள். நீ சமத்துவத்தையே தூக்குன்னு சொன்னவங்களோட உட்காந்துங்கன்னு
அது அம்பேத்கர் புஸ்தகத்தை யாரு வெளியிட்டானா? விகடன் குழுமம். அவன் யாரு? அவாள். இதை தான் அவங்களுடைய வேஷம். அவாள் என்ன பண்ணுவான்னா, நம்ம ஆளுங்களுக்குள்ளே ஒரு இது பண்ணுவான். விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இளமை காலத்திலிருந்து இந்த இயக்கத்தை வளர்த்து இன்றைக்கு நம்மோடு ஒரு கூட்டணியாக, ஒரு சகோதரனாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த இயக்கத்திற்கு உறுதுணையாக இருக்கின்றார். அவரே ட்விஸ்ட் பண்றாங்க. இதுதான் ஆர்எஸ்எஸ். சாதாரண விஷயம் இல்லை. இவங்க வேலையே இதுதான். எங்கெங்க கொத்து கொத்தா உண்மையா இருப்பாங்க, ஒரு குழுமமா இருப்பாங்களோ, அவங்களெல்லாம் பிரிச்சு அதில் குளிர் காயக்கூடிய இந்த செயல் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆதலால் அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள், கழகத்தினர்கள் எச்சரிக்கையாக இருந்து யார் நமக்கான பணியை செய்வார்கள், என்ன செய்திருக்கின்றார்கள் என்ற அனைத்து தகவல்களையும் சமூக ஊடகத்தின் வாயிலாக சொல்லி மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வாறு பணியாற்றி கொண்டிருக்கின்றார் என்ற எல்லா விவரங்களையும் நீங்கள் மக்களிடம் எடுத்து சொல்லி அவருடைய பிறந்த நாளை உங்கள் வீட்டு பிள்ளை பிறந்த நாளாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தலைமை கழக சொற்பொழிவாளர் சார்பில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்து கொடுக்கப்பட்ட வாய்ப்பை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.